வணக்கம் உலகமெல்லாம் பறந்து வாழும் தாய் தமிழ் உறவுகளே. இன்றைக்கு டிசம்பர் 14ஆம் தேதி EVSK இளங்கோவன் ஒருத்தர் இறந்து போயிட்டார். உங்களுக்கு தெரியும், பெரியாரின் பேரன்னு சொல்லிட்டு. ஒரு மனிதன் இறப்பை கொண்டாடுவது தவறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் என்ன செய்தான், என்ன பேசினான் என்பதை வைத்து தான் அவனை நம்ம வந்து அவனுக்காக நம்ம கண்ணீர் சிந்துறது, அவனை வந்து நம்ம கடுமையாக விமர்சனம் பண்ணுறது. ஹிட்லர் வந்துட்டு ஜெர்மனிக்கு ரொம்ப நல்லது செஞ்சார். ஆனால் ஹிட்லரை கொலகாரன்னு சொன்னாங்க. அதே ஹிட்லர் வந்துட்டு உலகத்தில் வந்துட்டு ஒரு 10 குடும்பத்தை வந்து யூதர்களை விட்டுட்டு போகிறேன், இவங்கனால தான் அந்த உலகமே அழியும் அப்படின்ட்டு அன்றைக்கே சொல்லி வச்சுட்டு போனாராம். அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. நம்மலாம் பார்க்குறோம், யூதர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், ஈவு இறக்கம் இல்லாமல் மக்களை கொல்லுவார்கள். அதுபோல தான் ஜனநாயக நாடு இந்தியான்னு சொல்லிட்டு இந்த இந்திய ஜனநாயக நாடு என்ன பண்ணிடுச்சுன்னா, ஈழத்தில் நம்ம இனத்தை கொன்று குமிக்கிறதுக்கு வழிவகுத்தது. எத்தனை நாடுகள் சேர்ந்து நம்ம இனத்தை கொன்று குமித்தது, வழிவகுத்தது. அதுக்கு காங்கிரஸ் தலைவராக அன்னைக்கு இருந்த, அது இந்திய பிரதமராக கிடையாமல் காங்கிரஸ் தலைவராக இருந்த ராஜீவ்காந்தி என்ன தவறு செய்தார் அப்படின்றது தெரியும். ஆனால் ராஜீவ்காந்தியை விடுதலை புலிகள் கொல்லவில்லை என்பது ரகோத்மன் என்ன சிபிஐ அதிகாரி இருந்தவர். நிறைய பேர் சொல்கிறாங்க, ஐயா என்ன திருச்சி வேலுசாமி அவர்கள் இன்று வரும் பேசி கொண்டிருக்கிறார். அதெல்லாம் கடந்து கொன்று குமிச்சிட்டாங்க. ராஜீவ்காந்தி மரணத்துக்கு காரணம் வந்து புலிகள் தான் சொல்லிட்டு ஒரு பழியை சுமத்தி கச்சை திசை திருப்பி சுப்பிரமணிய சாமி, இன்னும் நிறைய பேர், சந்திரசாமி, இப்போ ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இது ஒரு கதை. EVS இளங்கோவுக்கும் இதுக்கும் என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த EVSK இளங்கோவன்றவன் வந்துட்டு தலைவருடைய மகன் இறந்து போயிட்டார் அப்படின்னு கேள்வி கேட்குறாரு அந்த நிருபர். அப்படியா, அதை நான் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொன்னவன் தான் இவன். ஏன்னா இவன் திராவிடன், ஈவிகே இளங்கோவன் நாயக்கர் தான் அவர். எப்படி ஈவே ராமசாமி நாயக்கர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த நாயக்கர் பேர் அந்த ஈவிகே இளங்கோவன் நாயக்கர். இவருக்கு அண்ணன் சீமானையும் கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறார். அண்ணன் சீமான் வேணால் ஈவிகே இளங்கோவன் இறந்ததுக்கு வந்து ஆறுதல் தெரிவிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் பார்த்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைஞ்சது என்னன்னு கேட்டால், இலங்கையில் வந்து மக்களை கொண்டு குமிச்சிட்டு இருக்கும்போது கருணாநிதி வந்துட்டு ஒரு பக்கம் மரண ஓலம் கேட்கும்போது இன்னொரு பக்கம் மங்கள வயசை கேட்கணும்னு சொல்லிட்டு தன் குடும்பத்துக்காக போயிட்டு பதவி கேட்டு போய் எங்கே டெல்லியில் நின்னதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இதைத்தான் நான் சொல்கிறேன், நம் இனத்தை அழித்து கொன்று குமித்தவர்கள் இன்னும் நிறைய பேர் இருக்கிறார்கள். நம்மளுக்கும் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்திக்கும் எந்த சம்மதம் கிடையாது. அவரை கொன்றுவிட்டு அதை தலைவர் புலிகள் மேல் பழிய போட்டார்கள். ஏன்னா பேசுனதை வைத்து இந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, ஈழத்தில் நம்ம இனத்தை கொன்று குமிக்கிறதுக்கு கருணாநிதி குடும்பம் மிகப்பெரிய துரோகத்தை செய்தது. இன்று வரை இந்த நிமிஷம் வரை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதே நேரத்தில் ராஜீவ்காந்தி குடும்பம் பெரும் கொடுமையை செய்தது. ராஜீவ்காந்தியோட அம்மா வந்து அம்மையார் வந்து இந்திரா காந்தி நம்ம குறை சொல்லலை, அவங்க வந்து புலிகள் தலைவரை வந்து வளர்த்தாங்க. ஆனால் ராஜீவ்காந்தி தலைப்பட்டு இந்திய பிரதமராக இருந்து இந்திய பிரதமர் இல்லாமல் இருந்தபோது தான் அவர் கொல்லப்பட்டார். அதுக்கும் நம்மளை தமிழ் இனத்தையும் தமிழ் வரலாற்றையும் அழித்து கொண்டிருக்குது இன்றைக்கி ஈழத்திலையும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி. ஆனால் அந்த evkselangovan பேசுனது எவ்வளோ கொடூரமானது. அதுதான் நான் ஹிட்லரை உதாரணம் சொன்னேன். ஹிட்லர் வந்து இன்றைக்கி எந்த உலக நாடுகளும் ரொம்ப நல்ல மனிதன் சொல்லவே இல்லை. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஹிட்லர் ரொம்ப நல்ல மனுஷன், என்ன அது வேற கதை. ஆனால் evkselangovan ஒரு தேர்தலில் 500 கோடிக்கிட்ட செலவு பண்ணி அவனை ஜெயிக்க வச்சு அன்னைக்கு அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்கு அந்த மக்கள் ஓட்டு போடல. ஏன்னா அங்கே நிறையா நாயக்கர்கள் வாழ்கிறாங்க, நாயுடு நாயக்கர்கள் நிறையா வாழ்கிறாங்க. கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம இனத்தை கொன்று குமித்ததில் கருணாநிதிக்கு எவ்வளோ பெரிய பங்கு இருக்குது. கருணாநிதியும் செத்து போயிட்டார். ஆனால் இன்றைக்கி பெரியார் பேர் கருணாநிதி பேர் தான் தமிழ்நாட்டில் இருக்குது. எவ்வளோ பெரிய பங்கு இருக்குது அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தமிழ் தேசிய மக்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னும் நம்ம இனத்தை கொன்று குமிக்கிறதுக்கு துணையாக நின்றது யார் தெரியுமா? ப. சிதம்பரம். தமிழ்நாட்டில் வந்துட்டு சிபிஎஸ் கல்வியை கொண்டு வந்தது வந்துட்டு ப. சிதம்பரத்தோட மனைவி. அவங்க உயர்நீதிமன்ற வழக்கறிஞராகிறாங்க. ப. சிதம்பரத்துடைய மகன் கார்த்திக் சிதம்பரம், அவனும் ஒரு பச்சை தமிழ்னு துரோகி, கோடி கோடியாக கொள்ளையடிச்சு இலங்கையிலையும் ஆயிரக்கணக்கான கோடிகளை வந்து முதலீடு பண்ணியிருக்கானுங்க. நம்ம இனத்தை அழித்து விட்டு அது தலைவர் இறந்துட்டாரு இருக்கிறாருன்னு ஈழப்போர் முடிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசி இலங்கையை கட்டமைக்கிறேன்னு சொல்லிட்டு இதே ப. சிதம்பரம் நிதியமைச்சராக இருந்தபோது எல்லாம் கொண்டு போய் கோடான கோடியை வந்து இலங்கையிலே கொட்டி வச்சிருக்காங்க, பல நாடுகளில் கொட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னும் நம் மங்களகரமாக மகிழ்ச்சியாக சில பேருடைய சாவை எதிர்பார்த்து கொண்டிருங்கள். அதில் சாவக்கூடியவர்கள் தான் தமிழ் இனத்துக்கு துரோகம் செய்த ஒரு குடும்பம் கேட்டால் அது சிதம்பரம் குடும்பமும் இருக்குது. ப. சிதம்பரமும் தமிழ் இனத்துக்கும் தமிழ் மொழிக்கும் அதிகாரத்தில் இருந்தபோது தமிழ் இனத்தை கொண்டு குமிக்கிறது துணை என்றது ப. சிதம்பரமும் ஒரு ஆள், கருணாநிதி குடும்பம், நிறைய பேர் இருக்காங்க. ஏன் திருமாவளவன் அன்னைக்கு வந்து இலங்கையை போய்ட்டு ராஜபட்ச பரிசு வாங்கிட்டு வந்துட்டு இன்னைக்கும் புத்த மதத்தை தூக்கி பிடிச்சிருக்கும் திருமாவளவனும் மரணத்தில் வந்து மகிழ்ச்சி அடையணும் ஒன்றுமே கிடையாது. ஒரு காலத்தில் எல்லாருமே தமிழினத்துக்காக போராடினாங்க. கி. வீரமணி போராடினாரு, அப்புறம் வந்து எராமிச போராடினாங்க, இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க, கொளத்தூர் மணி, சுபவீர பாண்டியன், இவங்கெல்லாம் வந்து கருணாநிதியை எதிர்த்தவங்க ஒரு காலத்தில். ஆனால் காலப்போக்கில் தலைவர் கூட கருணாநிதி எதுக்குறோம், கருணாநிதி எதுக்குறோம், திராவிடத்தை எதுக்குறோம், ஆரியத்தை எதுக்குறோன்னு இவங்கெல்லாம் பேசி பேசிட்டு இந்த தீக்கா திராவிட குறிப்புகள் பேசி கடைசியில் என்ன பண்ணானுங்க, தலைவரை நம்ப வச்சு யார் இன்னொருத்தர் இருக்கார் வைகோ, இவங்கெல்லாம் தலைவரை நம்ப வச்சு தலைவர் இடத்துக்கு போயிட்டு அந்த லொக்கேஷன் முழுக்க அந்த இடங்கள் முழுக்க தெரிந்து கொண்டு அவர்கள் பேசுகிற அந்த அந்த பாஸ்வேர்டெல்லாம் தெரிந்து கொண்டு இந்திய உளவுத்துறைக்கு காட்டி கொடுத்தவர்கள் தான் இவருங்கெல்லாம். கடைசி நிமிஷத்துக்கு கூட வைகோட வீட்டில் உளவுத்துறை இருந்து எந்த இடத்துலேருந்து பேசுகிறாங்களோ எங்கேருந்து நகர்றாங்க அப்படின்றலாம் வாக்கி டாக்கி மூலியமாக காட்டி கொடுத்தவர் தான் இந்த வைகோ எல்லாம். இதெல்லாம் நீங்கள் மறக்கிறீங்களோ இல்லையோ, இதுதான் நிஜம். கொளத்தூர் மணியும் அப்படி தான், எல்லாம் காட்டி கொடுத்தவர்கள். அன்னைக்கு பெருசாக நம்பக்கூடியவர் நெடுமாறன், பழ நெடுமாறன், அவன் என்ன பண்ணுறார் இன்னைக்கு என்ன பண்ணான்? கடைசியில் துரோகத்தில் தான் நின்னாங்க எல்லாருமே வந்துட்டு. இப்போதைக்கு ஒற்றை மனிதன் காலத்தில் நிற்கிறான் அந்த இனத்துக்காக, சீமான் என்ற செந்தமிழன் சீமான். சீமான் மணி நாம் சந்தேகப்படுறது ஒன்றும் கிடையாது. சீமான் சமரசம் அடைஞ்சிருக்கும் என்றால் இன்ன வரைக்கும் இந்த 14 ஆண்டு காலத்தில் சமரசம் அடைஞ்சிருக்கலாம் சீமான் வந்து. ஆனால் சமரசம் அடையலை. ஆனால் நம்ம இனத்தை கொன்று குறித்தவர்களை லிஸ்ட் வச்சுக்கோங்க. அதைத்தான் நான் சொன்னேன். கருணாநிதி குடும்பம், சிதம்பரம் குடும்பம், ப. சிதம்பரம் குடும்பம், அந்த மன்மோகன் சிங், இப்படி ஏகப்பட்ட பேர் அதிகாரத்தில் அன்னைக்கு இருந்தவர்கள். இன்றைக்கி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் பிஜேபியும் அன்னைக்கு இப்படி தான் நமக்கு இனத்தை கொண்டு குமித்து துணை நின்றவர்கள். மற்ற நாட்டை குறை சொல்லி நமக்கு ஒரு பயனும் கிடையாது. மற்ற நாட்டை குறை சொல்லி ஒரு பயனும் கிடையாது. சிங்களவன் வந்து ஓயினா மூத்திரம் பெஞ்சிருவான். அவனுக்கு வீரத்தை காட்டி வீரத்தை சொல்லி கொடுத்து அவனுக்கு இப்படி தான் சண்டை போடணும் பயிற்சி கொடுத்து நம்மளை கொல்றதுக்கு எல்லா ஆயுதங்களையும் கொடுத்து ரேடர் கொடுத்து எல்லாம் பண்ணினது முழுக்க முழுக்க இந்திய அரசாங்கம் என்பதை மறந்து விடாதீங்கள். ஒன்று சொல்ல மறந்துட்டேன், மீண்டும் சொல்கிறேன். evkselangovan செத்ததே விமர்சையாக கொண்டாடினீர்கள், அது மிக மகிழ்ச்சி. அதே நேரத்தில் இன்னும் நிறைய பேர் மரணிக்க வேண்டியிருக்குது. கோபாலபுர கூட்டம், ப. சிதம்பரம் குடும்பம், இன்னும் காங்கிரஸில் இருந்தவர்கள் நிறைய பேர். அன்றைக்கி யாரெல்லாம் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் உறுப்பினராக இருந்தாங்களோ இன்ன வரைக்கும் காங்கிரஸை தூக்கி பிடிக்கிறவன் அத்தனை பேரும் பச்சை தமிழின துரோகி தான். தமிழ்நாட்டிலேருந்து காங்கிரஸையும் திமுகவும் தூக்கி பிடிக்கிறவன் அத்தனை பேரும் தமிழின துரோகி, திருமா இன்க்ளூடிங். எவன்லாம் திமுகவில் இன்றைக்கி தமிழ் தேசியம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழக வாழ்வுரிமை கட்சியெல்லாம் சொல்லிக்கொண்டு இன்றைக்கி யாரெல்லாம் திமுகவிலையும் காங்கிரஸ்லையும் கூட்டு வைத்திருக்காங்களோ அத்தனை பேரும் பச்சை இன துரோகி. பணத்துக்காக பதவிக்காக தன் இனத்தை காட்டி கொடுத்துட்டு போகிறதுல கொஞ்சமும் தயங்க மாட்டார்கள். இந்த திமுக இந்த காங்கிரஸ் கூட கூட்டணியில் உள்ள எவனும் இனத்துரோகிகள் தான் அத்தனை பேரும்.